அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, நாம் சம்பாதிக்கின்ற செல்வங்கள், அதாவது பணம் எவ்வாறு செலவாகிறது, ஏன் நம்மளவு நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கின்ற பணம் செலவாகிறது என்று நமக்கே தெரியாது. மேலும் நாம் ஒரு வியாபாரத்திலோ மற்றும் ஏதோ ஒரு லாபத்திலோ நமக்கு லட்சக்கணக்கில் பணம் வந்திருக்கும். அந்த பணம் எங்குதான் செல்கிறது? ஒரு அவசர ஒரு அவசரத்திற்கு நமக்கு தேவைப்படாமல் போகும். சம்பாதிக்கின்ற பணம் எங்கே சென்றது என்று நாம் தலையை பிடித்து கொள்வோம் நிலை ஏற்படும். இதற்கு காரணம் என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். மேலும் எந்தெந்த பொருட்கள் வீட்டில் இருந்தால் பணம் செலவாகும் என்பதை பற்றி இந்த காணொலியில் காணலாம். முதலாவதாக இந்த ஓடாத கடிகாரம். இந்த ஓடாத கடிகாரத்தை நம் கண்களில் பட்டால் நாம் ஒரு வேலையாக அவசர அவசரமாக செல்வோம். இதனை கண்டால் நம்ம நம்முடைய உடம்பானது, அதாவது மனதானது ஒரு மந்த நிலைக்கு வரும். அதாவது கடிகாரம் என்றால் ஒரு சுறுசுறுப்பாகவும் ஒரு வேகமாகவும் செயல்படக்கூடியவை. அவ்வாறு இருப்பதை நாம் பேட்டரி போடாமல் வைத்திருந்து ஒரு ஜீரோ பாயிண்டில் இருக்கும். இதனை நாம் கண்டால் நம் மனதில் எதிர்மறை எண்ணங்கள் தோன்றி அந்த தொழில் நாம் வீழ்ச்சியடைய வைக்கும். மேலும் நமக்கு தொழில் தொடங்க ஏற்படும் அபாயம் உள்ளது. இதனால் நமக்கு செல்வங்கள் கரையும் வாய்ப்பு உள்ளது. அடுத்ததாக வீடுகளை சுத்தம் செய்யும் துடப்ப துடைப்பம், அதாவது புதியதாக புதியதை அல்ல பழையதை பயன்படுத்திவிட்டு நாம் வீட்டில் வைத்திருக்க கூடாது. இவ்வாறு வைத்திருப்பதால் தேவையற்றதை வீட்டில் வைத்திருக்கும் மனது உண்டாகும். மேலும் இரவு நேரங்களில் இந்த துடப்பத்தை பயன்படுத்தி இரவு நேரங்களில் வீடுகளை சுத்தம் செய்யவும் கூடாது. இவ்வாறு சுத்தம் செய்வதால் லட்சுமியானவள் வெளியேற்றப்படுவார். லட்சுமி என்பவள் சகல செல்வத்தையும் கொடுக்கும் ஒரு மிகப்பெரிய தெய்வமாகும். இரவு நேரங்களில் நாம் வீட்டில் வாசம் செய்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த துடைப்பத்தின் மூலம் இதனை வெளியே தள்ளப்படும், செல்வத்தை அளிக்கும் நிலை ஏற்படும். ஆதலால் இந்த துடைப்பங்கள் தேவையற்று இருந்தால் அதனை வெளியே போட்டுவிடவும். அடுத்ததாக பழைய காலணிகள், அதாவது பழைய செருப்பு. இந்த பழைய செருப்பை நாம் பயன்படுத்திவிட்டு வேறு எவருக்காவது தானம் கொடுக்கலாம் என்றால் அதுவும் கூடாது. அவ்வாறு அந்த தானம் கொடுப்பதால் நம்முடைய செல்வங்கள் அனைத்தும் மற்றவருக்கு சென்றுவிடும். ஆதலால் இந்த செருப்பை நீங்கள் தேவையற்ற இடங்களில் போட்டுவிடுங்கள். மாறாக எவருக்கேனும் புதிய செருப்பினை வாங்கி தந்து இந்த செருப்பு தானம் செய்யுங்கள். செருப்பு தானம் செய்ய கருட புனா கருட புராணத்திலும் கூறியுள்ளது. அதாவது ஒருவருக்கு ஒரு காலணி மட்டுமே வாங்கி பயன்படுத்துங்கள். ஒருவருக்கு ஐந்து காலணிகள், ஆறு காலணிகள் இவ்வாறு வைத்திருக்க வேண்டாம். ஏதேனும் ஒன்றை மட்டுமே பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதிக காலணிகள் வீடுகளில் இருப்பதால் நமக்கு செல்வங்கள் அழிந்து போகும் நிலை ஏற்படும் என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக முகம் பார்க்கும் கண்ணாடிகள்.
ஒரு ஒரு சிறிய கீறல் தானே உள்ளது, அதனால் என்ன என்று வைத்திருக்க வேண்டாம். மேலும் யூஸ் போன மேலும் பியூஸ் போன பல்புகள் இவைகளை உடனே மாற்றம் செய்துவிட்டு புதிய பல்புகளை வாங்கி மாட்டிக்கொள்ளவும். எது எடுத்தாலும் நமக்கு கண்களுக்கு பிரகாசமாக தெரிகிறதோ அதை மட்டுமே வீட்டில் வைத்துக் கொள்ளுங்கள். இவ்வாறு செய்தால் நம்முடைய செல்வங்கள் அதிகமாகும். செல்வம் என்பது செலவாகாது. அடுத்ததாக நம் வீடுகளில் வெட்டக்கூடிய நகங்கள். இந்த நகமானது இறந்தவர்களின் உடல்களுக்கு சமம். எவ்வாறு ஒருவர் இறந்துவிட்டால் அவர்களை உடனே கொண்டு அடக்கம் செய்கிறோமோ, அவரை வீட்டில் வைத்திருந்தால் கெட்டது என்று கூறி நாம் இவ்வாறு செய்கிறோம். ஆதலால் இந்த நகங்களை வீட்டில் வெட்ட வேண்டாம். இது நமக்கு தரித்திரத்தை உண்டாகும். மேலும் எவ்வளவு காசுகள் இருந்தாலும் செலவாகும். ஆதலால் இந்த நகங்களை வீட்டில் வெளிப்பகுதியில் மட்டுமே வெட்ட வேண்டும். இவ்வாறு செய்தால் செல்வங்கள் செலவாவதை தடுக்கலாம். அடுத்ததாக நம் வீடுகளில் இருக்கும் பெண்களின் நடவடிக்கைகள். பெண்ணானவள் தினமும் அதிகாலையில் இருந்து குளித்துவிட்டு தான் இந்த ச குளித்துவிட்டு தான் இந்த சமையலறைக்குள் செல்ல வேண்டும். தற்போது அவ்வாறு யாரு செல்கிறார்கள்? பழைய நைட்டியுடன் இரவு கணவன் மனைவி உறங்கிவிட்டு அப்படியே எழுந்து குளிக்காமல் சமையல் செய்கிறார்கள். சமையலை செய்துவிட்டு உணவு உண்டு மறுபடியும் தான் குளிக்கிறார்கள். மற்றும் நெற்றிக்கு திலகமும் இடுவதில்லை. இவ்வாறு செய்வதால் நம்முடைய செல்வங்கள் வேகமாக அழிந்துவிடும். முதலில் இந்த பெண்ணானவள் குளித்து முடித்துவிட்டு நெற்றிக்கு திலகமிட்டு தலையை வாரி அழகாக இருக்க வேண்டும். இவ்வாறு நாம் கணவர்கள் நம்மை கண்டால் ஒரு நல்ல மனதுடன் சென்று எந்த வேலையிலும் வெற்றி கொண்டு வந்து விடுவார்கள். சிறிய செல்வமும் அவை அதிக அளவில் உண்டாகும். ஆகவே பெண்கள் யாரும் தன்னை தவறாமல் நினைக்க வேண்டாம். தங்களுடைய நடவடிக்கைகள் தங்கள் குடும்பத்திற்காக மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த முறைகளை நூறு சதவீதம் நீங்கள் பின்பற்றி வாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றி உண்டாகும். தற்போது செல்வம் என்பது குறைவே குறையாது. எனவே நாங்கள் கூறியுள்ள இந்த செல்வத்தை அழிக்கக்கூடிய இந்த முறைகளை ஆண்களும் பெண்களும் செய்யாதீர்கள். கொஞ்சம் கடினமாகத்தான் இருக்கும். எதற்காக? நம் குடும்பத்திற்காக, நம் குழந்தைகளுக்காக இந்த முறைகளை கடினமாக பின்பற்றி வாருங்கள். பிறகு நம் வாழ்க்கையில் மகிழ்ச்சியே. எனவே மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.